Welcome to Cineheart Tamil. Daily entertainment videos பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு பிக் பாஸ் ஷோல பிந்து மாதவி அவர்கள் பல்லாக்கில் வந்து லேண்டிங் ஆகுறாங்க. லேண்டிங் ஆனோடனே செம்ம டான்ஸ் போடுறாங்க. டான்ஸ் போட்டதுக்கப்புறம் கமல் வந்து welcome பண்றாங்க. Welcome எப்படி பண்றாங்கன்னா தெலுங்குல பண்றாங்க. ஏன்னா பிந்து மாதவி தெலுங்கு அப்படின்றனால தெலுங்குல பண்றாங்க. ஆனா பிந்து மாதவி வந்து தமிழ்ல பேசுறாங்க. உடனே கமல் வந்து ஷோ பார்த்திருக்கீங்களா அப்படின்றாங்க. உலகம் ஃபுல்லா பாக்குது, நானும் பார்த்திருக்கேன் அப்படின்ற மாதிரி பிந்து மாதவி சொல்றாங்க. ஏன் இங்க வரணும்னு முடிவு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமல் வந்து பிந்து மாதவிட்ட கேக்குறாங்க. நான் ஒரு ரெண்டு நாள் யோசிச்சு தான் முடிவு எடுத்தேன், ஆனா இப்போ கொஞ்சம் கன்ஃபியூஸா இருக்கு, பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி பிந்து மாதவி சொல்றாங்க. இதுல நீங்க பயப்பட ஒண்ணுமே இல்லை, ஒரு ஃபேமிலிக்கு வந்திருக்கீங்க அப்படின்றாங்க. நீங்க எல்லா எபிசோடும் பாத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமல் கேக்குறாங்க. தெலுங்குல பாத்திருக்கீங்களா அப்படின்றாங்க. நான் தெலுங்குல கொஞ்சம் ஒரு வாரமா தான் ஃபாலோ பண்றேன், ஆனா தமிழ்ல நான் எல்லா எபிசோடும் பார்த்துட்டேன், நான் தமிழ் மக்களை லவ் பண்றேன் அப்படின்ற மாதிரி பிந்து மாதவி சொல்றாங்க. நீங்க பிக் பாஸ் ஷோக்கு வந்த முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமல் கேக்குறாங்க. எனக்கு ரெண்டு வருஷமா எந்த படமே ரிலீஸ் ஆகல அப்படின்னா கமல் எனக்கும் அப்படிதான் அப்படின்றாங்க. ஆனா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் ஒரு படம் முடிச்சேன், இப்போ நான் கொஞ்சம் பிரேக்ல இருக்கேன், ஸோ அதனால இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பிந்து மாதவி சொல்றாங்க. இந்த ஷோல ஜெயிக்கிறதுக்கு நீங்க என்ன வழி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டோம்னா எனக்கு எந்த ஐடியாவுமே கிடையாது, எல்லார்ட்டையுமே சின்ன சின்ன தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. யார் வந்து உங்களுக்கு ரொம்ப காம்படிஷனா இருப்பா அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமல் கேக்குறாங்க. கண்டிப்பா ஓவியா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹோல் கிளவுடும் கிளாப் பண்றாங்க. இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற யாராச்சும் பார்த்து உங்களுக்கு பயமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமல் கேக்குறாங்க. யார் மேல எனக்கு பயம் கிடையாது அப்படின்றாங்க. இதுல ஒரு அட்வான்டேஜ் இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமல் சொல்றாங்க. ஏன்னா நீங்க வெளியில எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க அப்படின்ற மாதிரி கமல் சொல்றாங்க. கண்டிப்பா இதுல ஒரு டிஸ்அட்வான்டேஜும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிந்து மாதவி சொல்றாங்க. ஏன்னா எல்லாருமே எல்லாருக்கும் தெரியும், எல்லாரையும் மக்கள் பார்த்துட்டாங்க, பழகிட்டாங்க. இப்ப நான் புதுசா போனா என்னை எப்படி பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பிந்து மாதவி சொல்றாங்க. அது ரொம்ப கஷ்டம் கிடையாது, இருக்கிறதே ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் தான், நீ ஈஸியா எல்லாரையும் கவர்ந்துடலாம் அப்படின்ற மாதிரி கமல் சொல்றாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உள்ள முக்கியமான ரோல், நீங்க வந்து வெளியில நடந்த எதையுமே எவ்வளவு இது இருக்குது, என்ன பப்ளிசிட்டி இருக்கு அப்படின்றதெல்லாம் யார்ட்டையுமே நீங்க உள்ள சொல்லக்கூடாது அப்படின்னோடனே பிந்து மாதவி வந்து ப்ராமிஸ் பண்றாங்க. கமல் அவர்கள் யார் உங்களுக்கு போட்டியா இருப்பா, யாரை பார்த்தா உங்களுக்கு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டப்ப ஓவியா பதில் சொன்னாங்க. அந்த பயம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சினிஹார்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.